அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துட்டு அவங்க ஏற்கனவே வந்துட்டு இரண்டு மூன்று திருமணங்கள் முடிஞ்சு டைவர்ஸ் ஆயிருந்தது.
ம் ம் அவங்களுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் முடிஞ்சிச்சா அவங்களுக்கு?
ஆமாம், நிகிதாவுக்கு.
ஓ.
பொண்ணு நிகிதா வந்துட்டு அங்கே உள்ள பையன் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
நாங்கள் வர்றதை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணார்னாக்கா, கிட்ட வந்தீங்கன்னா குத்தி போடுவேன் அப்படின்ட்டு கத்தி எடுத்து இது பண்ணுறாரு.
ம் ம் ம்.
திருமங்கலத்தில் ஒரு நபரோட தொடர்பு அவங்க வீட்டுக்குள்ளார தங்கிருச்சு. அதாவது பல நாள் உறவு அங்கே தங்கிட்டாங்க.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அந்த உங்கள் வீடியோ பார்த்தேன் சார். இப்போ மீடியாவில் வந்து நீங்கள் வந்து அந்த நிக்கிதாங்கிற பொண்ணுகிட்ட வந்து வேலை வேலை வாங்கி தராங்கன்னு சொல்லி ஏமாந்ததா சொன்னாங்க சார். என்ன சார் நடந்துச்சு?
ஆமாம் சார், நான் வந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள கிருஷ்ணன்கோவிலில் வந்துட்டு விபி முத்தையாபிள்ளை மீனாட்சி அம்மாள் மகளிர் கல்லூரியில் வந்துட்டு கல்வியியல் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றிக்கிட்டு இருந்தேன், லெக்சரராக.
ம். சரி சரிங்க சார்.
அந்த காலத்தில் வந்துட்டு நிகிதா வந்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறில்.
Okay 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 okay.
அந்த அதன் மூலமாக எனக்கு நிகிதா நிகிதாவோட குடும்பத்தில் வந்துட்டு தொடர்பு ஏற்பட்டது, பழக்கம்.
ம் ஓகே ஓகே. அவங்க உங்கள்கிட்ட படிச்சதுனால கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு.
படித்ததுனால பழக்கம். ரெண்டாவது வந்துட்டு அவங்க எங்கள் ஊரை சேர்ந்த கொஞ்சம் தூரத்து உறவினர்னு வச்சுக்கோங்க, எங்கள் கம்யூனிட்டி.
ம் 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 ஓகே சரிங்க சரிங்க.
அதனால் வந்துட்டு அவர் வந்துட்டு உறவினர் அப்படின்ற முறையில் அவங்களுக்கு ஒரு சின்ன பழக்கம் இருந்தது.
ம் ம் சரிங்க சரிங்க.
அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துட்டு அவங்க ஏற்கனவே வந்துட்டு இரண்டு மூன்று திருமணங்கள் முடிஞ்சு டைவர்ஸ் ஆயிருந்தது.
ம் ம் அவங்களுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் முடிஞ்சிச்சா அவங்களுக்கு?
ஆமாம், நிகிதாவுக்கு.
ஓ.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலேஜோட ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கிற அன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்க வீட்டில் காணாமல் போயிட்டா அல்லது வேறு பக்கம் ஓடி போயிடுவா அப்படின்னு நினச்சி தேடி எங்கள் கல்லூரிக்கு வந்தாங்க இவங்க உறவினர்கள் செல்லப்பாண்டி, போஸ் அப்படின்ற ரெண்டு பேரும்.
ம். ம் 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 ம்.
அப்போ நான் சேர்ந்து அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி சும்மா பிள்ளைய பார்க்க வந்தோமே அப்படி இப்படின்னு மறைச்சி சொன்னாங்க.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் நானும் அவங்களோட சேர்ந்து இது பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு ஆக்சுவலாக பெறப்பிட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியேறி அந்த நண்பர்கள்ட்ட கூட வந்துட்டு ஃபேர்வெல் பார்ட்டி முடிச்சோன்னே யார்ட்டையும் சொல்லாமல் பெறப்பிட்டு போயிட்டு திருமங்கலத்தில் ஒரு நபரோட தொடர்பாக அவங்க வீட்டுக்குள்ளார தங்கிருச்சு.
ஓ ஓ ஓ ஓ. ம் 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 ம்.
அதாவது பல நாள் உறவு அங்கே தங்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்க தேடும் பொழுது சரி, அதாவது எனக்கு அன்னைக்கு வர வந்துட்டு இந்த திருமணம் செஞ்சு டைவர்ஸ் வாங்கினது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி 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 சரி.
ஆனால் அங்கே அதனால் வந்துட்டு அன்னைக்கு
ம். நீங்கள் நீங்கள் ஏதோ உங்களுக்கு திருமணம் அவங்களுக்கு அவங்களுக்கு திருமணம் ஆனதே உங்களுக்கு தெரியாது.
ஆமாம், எனக்கு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க உண்மையிலே காணாமல் போயிட்டாங்கன்னு நினச்சி நானும் பதறி போய் தான் இவங்களோட சேர்ந்து தேடுறதுக்காக காலேஜ்லேருந்து வீட்டுக்கு கூட போகாமல் அவங்கள தேடி போகிறேன்.
ம் ம். ம் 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 ம்.
தேடி போகும்பொழுது அவங்க அம்மா அந்த சிவகாமி, குற்றவாளியோட சிவகாமி, இவங்க எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்ட்டு போனாங்க.
ம் ம் ம். ம்.
நிருபருங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்னு போனாங்க.
ம். ம். ம், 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 ம்.
அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருமங்கலம் அந்த மீனாட்சி தேட்டர் பக்கத்தில் உள்ள தெற்கு தெருவில் வந்துட்டு அந்த இடத்துல நிப்பாட்டி ஒரு வீட்டில் விசாரிச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு போனோம்.
ம். ம், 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 ம்.
அப்போ வந்துட்டு அவர் போஸு செல்லப்பாண்டி ரெண்டு பேரும் கீழே நின்றுக்கிட்டாங்க. நானும் இந்த சிவகாமி அம்மா மட்டும் மேலே போனோம்.
சரிங்க சார்.
போகும்பொழுது அந்த பொண்ணு நிகிதா வந்துட்டு அங்கே உள்ள பையன் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்குது.
ஓகே.
நாங்கள் வர்றதை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணார்னாக்கா, கிட்ட வந்தீங்கன்னா குத்தி போடுவேன் அப்படின்ட்டு கத்தி எடுத்து இது பண்ணுறாரு.
ம், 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 ம். சரி, சரி.
ஆனால் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு அந்த பிள்ளை செல்லமாக பேசிக்கிட்டு இருக்கு.
ஓ, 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 ஓ. நான் அவர அவர விட்டு வரமாட்டேன் அப்படிங்கிற மாரி.
அப்படி பண்ணும்பொழுது வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த சமயத்தில் வந்துட்டு என்னைய வந்துட்டு சொன்னார், நீங்கள் வந்துட்டு அண்ணே உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நிகிதா உங்களை பற்றி நல்லா ஃபேவராக பேசியிருக்காங்க, உங்கள் மேலே எனக்கு வாத்தியார்ன்ற முறையில் மதிப்பு உண்டு, உங்கள் அப்பா உங்களை எல்லாத்தையும் எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் விலகிக்கங்க, இந்த இதில் ஈடுபடாதீங்க அப்படின்ட்டாரு.
ம், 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 ம். ம், ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
நான் சரி இது வந்துட்டு அப்போ பழைய சம்பவங்கள் இது நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சி நான் எதுவுமே மூச்சு விடாமல் நின்றுக்கிட்டேன்.
சரி, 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 சரி.
அதுக்கப்புறம் இந்த அம்மா பேசுனாங்க, பேசுனதில் உடன்பாடு ஏற்படலை.
ம், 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 ம்.
உடனே வந்துட்டு நான் அந்த சிவகாமி அம்மா, நான் அந்த போஸு செல்லப்பாண்டி நாங்கள் நாலு பேருமே வந்துட்டு திருமங்கலம் தாலுகா ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி என்னோட பொண்ணை வந்துட்டு கடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சிவகாமி அம்மா.
ம், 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 ம்.
அவங்க விசாரிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது கடத்தி வைக்கலாமா, அது வேணும்னு போய் அங்கே இருக்குது, விருப்பப்பட்டு போயிருக்காங்க, அவங்க வந்துட்டு இருக்கிறத வந்துட்டு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க மேஜரு, அதனால் போங்கண்டு கம்ப்ளைண்ட்லாம் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
விருப்பப்பட்டு போயிட்டாங்க. ம். ம், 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 ம். ம், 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 ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் அந்நேரம் வந்துட்டு அவங்க விட்டுட்டு வீட்டுக்கு நான் வந்தேன்.
ம். சரி. இல்ல இவங்கள்ட்ட எப்ப சார் நீங்க வேலைக்கு வேணும்னு சொல்லி காசு குடுத்தீங்க? இதுக்கு முன்னாடியே?
இது வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படியே அவங்களோட தொடர்புல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டுங்க சார், அவங்க வந்துட்டு இந்த சிவகாமி அம்மா வந்துட்டு எனக்கு ஃபோனில் தொடர்பு கொள்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
நான் அப்போ வந்துட்டு வத்தலக்குண்டு வந்துட்டு ஒரு கல்லூரியில் முதல்வராக இருக்கேன். அங்கே உள்ள வீட்டு குவார்ட்டர்ஸில் வந்துட்டு தங்கியிருந்தேன்.
சரி, சரி, சரி.
அப்போ ஃபோன் பண்ணிவிட்டு, தம்பி தங்கச்சி நிகிதா வந்துட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா,
ம், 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 ம்.
அதனால் உங்களுக்கு அப்பா வந்துட்டு பார்க்க சொன்னார்ப்பா, ரெண்டு நாளில் வந்துட்டு வேலை, உடனடியாக வாங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை இருக்குது அப்படின்ட்டு சொல்லி இது பண்ணாங்க.
ம், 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 ம். ம், ம், ம். ம், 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 ம்.
சரின்ட்டு நானும் எங்கள் அப்பாக்கிட்ட சொன்னேன், சரி போய் பார்ப்போம், ஏன்னா அவங்க டெப்டி கலெக்டராக இருக்கார், உங்ககிட்ட படித்த பிள்ளைக்கு காலேஜில் ப்ரொஃபஸர் போஸ்ட் வாங்கிட்டாங்க. கேட்குறாங்க சார்? ஹலோ,
ஆ கே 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 கேக்குது. நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க. கேக்குது.
ஆ ப்ரொஃபஸர் போஸ்ட் வாங்கிட்டாங்க, அதனால் வந்துட்டு நம்மளுக்கும் வாங்கி தந்துடுவாங்க, போய் கொடுப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி போனோம்.
ம், ம்.
இந்த மாதிரி ஒம்பது லட்ச ரூபா உங்களுக்கு பிஜி போஸ்ட்டுக்கு, அக்கா பையன் ஒருத்தன் இந்த வினோத்குமார் அப்படின்ட்டு, அவருக்கு வந்துட்டு விஏஓ போஸ்ட்டுக்கு அவருக்கு ஒரு ஏழு லட்சம், மொத்தம் பதினாறு லட்ச ரூபா கொடுத்துருங்க, ரெண்டே நாளில் வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ரெண்டு நாள்ல வாங்கி தரேன்னாங்களா?
ஆமாம், ரெண்டே நாளில்.
ஓ! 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 ம்.
உடனே உங்களோட சர்டிஃபிகேட்டு மற்ற பயோடேட்டா எல்லாத்தையுமே கொடுங்க, எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அந்த கார்டு எல்லாத்தையுமே கொடுங்க இப்போ அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க எல்லாத்தையும் ஜெராக்ஸு.
ம் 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 நீங்கள் இல்லை நீங்கள் எப்படி எப்படி சார் நீங்கள் நம்புனீங்க அவங்க வேலை வாங்கி கொடுத்துருவாங்கன்ட்டு?
சார் அவர் வந்துட்டு retired deputy deputy collector Nikitha அப்பா.
ஓ ஓ ஓ.
இந்த சிவகாமி அம்மா வந்துட்டு பிஜி பிசிக்கல் டைரக்டர்.
ம் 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 ம்
என்கிட்ட படித்த பொண்ணு படித்து முடிச்ச உடனே அவருக்கு வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸர் போஸ்ட் வாங்கியிருக்காங்க.
ஓ, அந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு
ஆ அந்த நிகிதாவுக்கே கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸர் போஸ்ட் வாங்கியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கும் வாங்கி தரோம். நம்மளுக்கு வந்துட்டு நேரடியாக வந்துட்டு கலைஞர் ஸ்டாலின் அவரோட பிஏட்ட நேரடி தொடர்பு.
ம் ம் ம்
நம்மளுக்குன்னு சில கோட்டாஸ் வந்துட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க, நம்மளுக்கு எத்தனை பேர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ ஓ ஓ
அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் கே கே எஸ்ஆருக்குமே நம்ம தான் இருபது சீட்டு கொடுக்குறோம். நம்மளுக்கு ஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு மாதிரி அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அதனால நம்மளுக்கெல்லாம் உடனே வந்துரும்ப்பா அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்
நம்மளுக்கு இந்த இதில் என்ன இருக்கு அப்படின்றது, அதாவது டாப் லெவலில் என்ன இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
நீங்க நீங்க டெபுட்டி கலெக்டர் இந்த மாதிரினா நீங்க ஓகே நான் நம்பிக்கை.
ஆமா, அந்த மாதிரி இருந்ததுனால கொடுத்துட்டோம்.
ம் ம் ம்
கொடுத்ததுக்கு பின்னாடி அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க சொன்னதுக்கு பின்னாடி போய் கேட்குறோம். அதாவது ரெண்டு நாள்னு சொன்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் ஒரு மாதம் சில மாதங்கள் ஆயிடுச்சு போய் கேட்டோம்.
ம்
அதுக்கிடையில என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இந்த முடிஞ்சிரும்ப்பா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, எலெக்ஷன் நடத்தை முறை, தேர்தல் நடத்தை முறை விதிக்கு வந்துருச்சு,
ம் ம் ம்
அந்த அமலாக்கிட்டாங்க.
ம் ம்
அதனால நம்ம தான் வந்துட்டு ஃபைல் எல்லாமே கோப்பில் கையெழுத்து போட்டு வச்சுட்டாங்க.
ம்
இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு ஆர்டர் வந்துடும் அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்
அதையும் நாங்கள் நம்பிட்டு இருந்தோம்.
ம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த அந்த
பத்து பதினொன்று, ஆமாம், அந்த காலத்தை பத்து பதினொன்னுல.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த எலெக்ஷனும் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கேட்குறோம். கேட்கும் பொழுது ஆட்சி மாற்றம் மாறிடுது.
ஆமா ஆமா.
மாறினோடனே என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா தலைமறைவாயிடுறாங்க அவங்க குடும்பம்.
ஓ, ஏன் தலைமறைவாயிட்டாங்க?
இதே போல வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க பல கோடி ரூபா வந்துட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. அதாவது நிகிதா வந்துட்டு திண்டுக்கல் காலேஜில் வேலை பார்க்கும்போது அவங்களோட லேப் அசிஸ்டண்டோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவங்ககிட்ட எட்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ.
கவி வந்துட்டு அவர் கூட படித்த நண்பர்கள் மூலமாக வாங்கினது மட்டுமே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். செந்தில் தனசேகரன் சென்னைக்காரங்க,
அவரு கொஞ்சம் தெரிஞ்சு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவர் மூலமா வந்துட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வாங்கியிருக்காங்க. சிவகாமி அம்மா, ஜெயபெருமாள் இவங்க வந்துட்டு எங்களை தொடர்பு கொண்டு நிகிதா பேரு அந்த அதன் மூலமா தானே நாங்க பழக்கமே நிகிதா மூலமா இதுகளை எல்லாம் தொடர்பு கொண்டு எங்ககிட்ட ஒரு அமௌண்ட், எங்ககிட்ட ஒரு பதினாறு லட்சம். அதே போல செகண்ட் ஒன்ல வந்துட்டு நிகிதாவுக்கு அவரும் ப்ரொஃபஸரா இருந்தார் செல்வம் அப்படின்ட்டு. அவர்கிட்ட வந்துட்டு அவருக்கு அவங்க தங்கச்சி அவங்க தம்பி, அதாவது ஆசிரியர் போஸ்ட் ரெண்டு, அவங்க தம்பிக்கு வந்துட்டு என்ஜினியரிங் முடிச்சதுனால அவருக்கு sub registrar post அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
okay okay ஓ.
அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் அவங்கெல்லாம் வீட்டை விற்று தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்துட்டு வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்தோம்.
அதாவது நீங்க வந்து அவங்க முதல்வரோட ரொம்ப நெருங்கி தொடர்பு, பிஏ எல்லாம் அவங்கள தொடர்பு பண்ணோன்னே இப்போ நீங்க நம் நம்பியிருப்பீங்க அதனால.
ஆமாம் சார். அதாவது அவங்க சொன்னது என்ன அப்படின்னாக்க, அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் கே கே சாருக்குமே கலைஞர் ஸ்டாலின் நம்மளுக்கு கொடுத்துருக்க சீட்ல இருந்து தான் நம்ம நேரடியாக கொடுக்குறோம், அவங்களோட பிஏ கிட்ட நம்மளுக்கு நேரடி தொடர்பு இருக்கு, அதனால எல்லாமே வந்துட்டு மினிஸ்டர் நம்மளுக்கு கீழே தான் இப்போ இருக்காங்க அப்படின்றது அன்னைக்கு சொன்னாங்க எங்ககிட்ட.
அந்த மாதிரி அது பிறகு நீங்க எப்ப எதுவுமே நடக்காது அப்படின்னு எப்ப புரிஞ்சுக்கிட்டீங்க?
அதைத்தான் அந்த சில மாதங்கள் கழிச்சு அவங்கள இது பண்ணும்பொழுது அப்ரோச் பண்ணும்போது வீட்டை காலி பண்ணிட்டு போயிடறாங்க. ஃபோனில் தொடர்பு கொள்ளும் பொழுது சுவிட்ச் ஆஃப் வருது. சுவிட்ச் ஆஃப் வந்ததுக்கு பின்னாடி வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்துட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பணத்தை வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டாங்க, தலைமறைவாயிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு பேப்பர்களில் வருது. அதுக்கு பின்னாடி வந்துட்டு இவ்வளவு செய்தி வந்ததுக்கு பின்னாடி நம்மளும் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, நீ கம்ப்ளைண்ட் பண்ணல உனக்கு எப்படி நான் பணம் தருவேன் அப்படின்ட்டு அவங்க நம்மளை எதிர்த்து கேட்டுருவாங்க. அப்படிங்கிறதுக்காக நானும் போயிட்டு கடைசியாக நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். உறவினன்றதுனால தாமதமாக கம்ப்ளைண்ட் பண்ணாமல் பொறுத்து இருந்து கடைசியாக பண்ணுறேன். அதுக்கடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி இந்த கேட்டு போகும்பொழுதே வந்துட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்க, இந்த நிகிதாவோட அண்ணனுக்கு மச்சனன் பகத்சிங் அப்படின்றவர் எனக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு ஒரு தேதி பத்தொம்போது நா நாலுன்னு நினைக்கிறேன் அந்த தேதி, அந்த தேதியில நீங்கள் மதுரைக்கு வந்துருங்க, உங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணிடுறோம், கேஸ் கீஸ் எதுவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
Okay okay.
சரின்ட்டு நானும் எங்கள் அக்கா வீட்டுக்காரரு இன்னொரு உறவினர் எல்லாரும் சேர்ந்து அங்கே போனோம். போனப்போ வந்துட்டு வக்கீல் பசும்பொன் பாண்டியன் அப்படின்றவரோட வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டுட்டு போனாங்க.
இப்ப ஏதோ ஒரு இந்த கட்சி வச்சிருக்காரு அவர், அந்த
இருக்கலாம் சார், அவர் தான் அவர் தான். பசும்பொன் பாண்டியன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இந்த பகத்சிங் அவர் கூட இன்னும் நாலஞ்சு பேர் இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து பணம் தாரேன்னு தான் எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காலையில் அதிகாலையில் ஒரு ஆறே முக்கால் இருக்கும் அன்னைக்கு போகும்போது. அங்கே போய் இது பண்ணும் பொழுது உள்ளுக்கு கூப்பிட்டோன்னே அவங்க என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, இவங்க எல்லாருமே வந்துட்டு கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. அதாவது ஜெயபெருமாள், நிகிதா, அவங்க அண்ணன் கவி, சிவகாமி, பகத்சிங் பகத்சிங் மட்டும் இங்கே இருக்காங்க, மற்ற எல்லாரும் அங்கே இருக்காங்க. எல்லாருமே கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஜெயச்சந்திரன் அப்படின்ற வக்கீல்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பணம் கொடுத்ததுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது, அதனால உங்களுக்கு என்ன தெரியுமோ தெரிஞ்சதை பார்த்துங்க, இனிமேல் எங்ககிட்ட எதுவுமே தொடர்பு கொள்ளாதீங்க, ஓடி போங்கன்னு அடிச்சு விரட்டி விட்டாங்க.
உங்களால ஒண்ணுமே நீங்க உங்களால முடிஞ்சதை பார்த்துங்க, வாங்க முடியாது அப்படின்ட்டாங்க.
ஆ அதான் தர முடியாது, உங்களால என்ன தெரியுமோ தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க,
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்காங்க.
ஆ அதுக்காகத்தான் பணம் தரேன்னு சொல்லி வர சொன்னது. சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் வந்ததுக்கு பின்னாடி தான் வேற வழி இல்லாம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் பண்றோம். கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது இதே போல வந்துட்டு ஆலம்பட்டியை சேர்ந்த முத்துக்கொடி, முருகேசன், இந்த செக்கானூரணி செல்வம் அவங்க எல்லாமே எனக்கு முன்னாடியே வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது கூட சேர்ந்து என்னதும் பண்ணியிருக்கேன். பண்ணதுக்கு பின்னாடி சும்மா பேருக்கு விசாரிச்சுட்டு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைங்க, நம்பிக்கையின் பேர்ல தான் கொடுத்தோம், எவிடன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா. அதனால அப்படியே அந்த கேஸை வந்துட்டு எதுவுமே கண்டுக்கிறாம போட்டாங்க. நாங்க வந்துட்டு விவசாய குடும்பம், எங்க அப்பா வந்துட்டு ஒரு கூலி வேலை பால் வியாபாரம் பார்த்தவர். அதனால வந்துட்டு எங்களால ஃபர்தரா வந்துட்டு செலவழிச்சு பார்க்க முடியல. அன்னைக்கு நான் பிரைவேட் காலேஜ்ல ஒர்க் பண்ணேன்.
வழக்கு தொடர்ந்து வழக்கு நடத்த முடியல உங்களால.
வழக்கு நடத்த முடியல. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு வக்கீலுக்கு அந்த இதை டைப் அடிச்சது பண்றதுக்கே ஒரு ஐயாயிரம் ரூபாய் என்னமோ செலவாச்சுன்னு நினைக்கிறேன். அது கூட மிகப்பெரிய இழப்பா தெரிஞ்சு. ஏன்னா இந்த பணமே வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தோம். எனக்கு அன்றைய சம்பளமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா தான். அதனால என்னால எதுவுமே ப்ரொசீட் பண்ண முடியல. அதனால வந்துட்டு மிகப்பெரிய
காவல்துறையில இருந்து அப்ப எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா, இல்ல வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க தயங்குனாங்களா?
காவல்துறையில வந்துட்டு அதான் எந்த விதமான நடவடிக்கையும் சிறப்பாக எடுக்கல. இந்த கவிதை நிகிதாவே நேற்று ஒரு புதிய தலைமுறைக்கு எதுக்கோ பேட்டி கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்றது நீங்க சொல்லித்தான் எனக்கு இப்ப தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களை எப்படி காவல்துறை விசாரிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியல. அல்லது இவ பொய் சொல்றாளா அப்படின்றது காவல்துறை தான் வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு நிரூபணம் செய்யணும்.
சொல்லணும்,
ஏன்டா இன்னும் விசாரிச்சாங்களா விசாரிக்கலையா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்க தான் இது பண்ணணும்.
இல்ல அதுக்கு பிறகு இப்ப இவங்களை உங்களை எதுவும் மிரட்டினாங்களா? வேற யாரும் உங்களை மிரட்டினாங்களா? அதுக்கு பிறகு நீங்க இது பண்ண
இல்ல, அவங்க பசும்பொன் பாண்டியன் வீட்டுல கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு பணம் தர முடியாது, உங்களால தெரிஞ்சதை பாத்துங்கன்னு மட்டும் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி மற்ற வழக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு ரெண்டு மூணு நாள்லயே வந்துட்டு வெளியில வந்துடுறாங்க. அடுத்து எப்பயும் போல அவங்க வீட்டுல வந்து குடியேறாங்க ஆலம்பட்டியில அந்த ஜேபி கார்டன்ல. அங்க குடியேறினதுக்கு பின்னாடி நானும் எங்க அப்பா எங்க அம்மா எங்க அக்கா வீட்டுக்காரரு எல்லாருமே சேர்ந்து நாங்க போயிட்டு பணம் கேட்க மீண்டும் போறோம். போகும்பொழுது நீங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கல்ல, கம்ப்ளைண்ட் வச்சு உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயபெருமாள் இவங்க சிவகாமி எல்லாமே வந்துட்டு ஃபில்த்தி வேர்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, வல்கர் வேர்ட்ஸ், அதாவது ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் வந்துட்டு அனாவசியமா அந்த வார்த்தையை நான் சொல்றதுக்கு அச்சமா இருக்கு, அவ்வளவு வார்த்தைகளை சொல்லி ஒழுங்கா ஓடி போயிருங்க, இல்லாட்டி இங்க இருக்க கடப்பாறை எடுத்து அவங்களை அடிச்சு போட்டுருவேன் அப்படின்ட்டு ஜெயபெருமாள் இந்த சிவ சிவகாமி இவங்க எல்லாருமே சொல்லி எங்களை இது பண்ணிட்டாங்க. நாங்க எல்லாமே வந்துட்டு இழந்ததோட மன வருத்தத்தோட அழுதுகிட்டு அன்னைக்கு வெளியே வந்துட்டோம். வேற வழி இல்லாம மீண்டும் சண்டை போடுறதுக்கெல்லாம் சக்தி இல்லை.
இப்ப இல்ல சொல்லுங்க, இப்ப அந்த செய்திக்கு பாத்திருப்பீங்க, இப்ப ajithkumar மர்டர் கஸ்டடி கேஸ்ல வந்து இப்ப இவங்க நிகிதா பேரு அடிபட்டது, இவங்க வெளியே வந்தது, அது எப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க? இவங்க தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதாவது நான் வந்துட்டு ஓரளவுக்கு அப்பப்போ ரெகுலராக நியூஸ் பேப்பர் வாசிக்கிற பழக்கங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் வந்துட்டு பார்த்துக்கு இருக்கும் பொழுது முதல் நாள் வந்துட்டு இந்த மாதிரி திருமங்கலம் அருகில் உள்ள நிகிதா என்பவர் நகையை காணாமல் போட்டாங்க, அதுக்காக ajithkumar ஐ வந்துட்டு விசாரணை செய்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு யூடியூப் சேனல் மற்ற செய்தி சேனல்கள் வந்துட்டு இருந்துச்சு.
ஆனால் இந்த உருவமோ எதுவுமே கிடையாது. அந்த முதல் நாள் வந்துட்டு பேப்பர் நியூஸ் மட்டும் இருக்கு.
ம், ம், ம்.
அந்த பேப்பர் நியூஸ்ல திருமங்கலம் நிகிதான்றது மட்டும் நான் பார்த்தேன்.
ம், ம், ம்.
பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா இவங்களா தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும் அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு விட்டுட்டேன்.
ம்.
அன்றைய மாலை பொழுதுகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா யூடியூப் சேனல்ல ஒரே ஒரு யூடியூப் சேனல்ல மட்டும் இவங்க முகமூடி அணிஞ்சு பேட்டி கொடுத்ததை பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பேட்டியை பார்த்த உடனே வந்துட்டு இவங்க தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
பக்கத்துல சிவகாமி அவங்க அம்மா இருந்தாங்க.
சிவகாமி வந்துட்டு ரொம்ப கிளியரா இருக்காங்க. அடுத்து நிகிதா எத்தனை முகமூடி போட்டாலும் எனக்கு தெரியும். ஏன்டா என்னோட ஸ்டூடெண்ட் ஒரு வருஷம் என்கிட்ட படிச்சவ இல்லையா, அவ வந்துட்டு இன்னைக்கு என்னைய யாருன்னே தெரியாது அப்படின்ட்டு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கா புதிய தலைமுறை செய்திக்கு. அப்ப அந்த செய்தியை பார்த்துட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா அதுல கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு இவங்க ஏற்கனவே வந்துட்டு எங்க மாதிரி ஆட்கள்கிட்ட எல்லாம் பண மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை வந்துட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்ல அடிச்சு பல்வேறு யூடியூப் சேனல்கள்ல நான் அடிச்சிருந்தேன். அடிச்சு என்னோட பேரு, என்னோட அட்ரஸ் எல்லாத்தையுமே போட்டிருந்தேன். ஏன்னா ஃபேக்கா இருந்துடக்கூடாதுல்ல.
ஆமா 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 ஆமா.
அதனால எல்லாத்தையுமே அடிச்சு அனுப்பியிருந்தேன். அடுத்து இதே போல என்ன போல இழந்த செல்வம் அப்படிங்கிற பேராசிரியர் அவரும் வேற வழியில ஏதோ முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால ரிப்போர்ட்டர் தான் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நேற்று விசாரிச்சாங்க.
ஓ சரி சரி சரி.
நான் வெளியூர்ல இருந்தேன். அதனால வந்துட்டு என்னோட அப்பா அக்கா பையன் ரெண்டு பேர்ட்டையும் வந்துட்டு பேட்டி எடுத்து போனாங்க.
ம் ம் ம்.
நானும் என்னோட மனைவியும் வெளியில இருந்தோம்.
சரிங்க சார்.
நேற்று வட்டாட்சி கலெக்டர் ஆஃபீஸில் கூப்பிட்டு எங்களையும் பேட்டி வாங்கியிருக்காங்க, என்ன செய்தி நடந்ததுன்னு இப்போ நீங்கள் வாங்குறது போல. சொல்லுங்க.
இல்லை இப்போ இதை வந்து முதல்வர் கவனத்துக்கு எடுத்து போகணும்னு உங்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் மட்டும் கிடையாது, இப்போ நிகிதா கிட்ட ஏமாந்தவங்கெல்லாம் முதல்வர் கவனத்துக்கு எடுத்து போகிறதுக்கு இது முயற்சி பண்ணுறீங்களா? ஏன்னா அவர் வந்து நான் சட்டப்படி எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறார்ல
சார். அதாவது ஆட்சியாளர்களுக்கு அவங்களுக்குன்னு சில நெருக்கடிகள் இருக்கும், சில உண்மைகள் இருக்கும், சில இதுகளை வந்துட்டு மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்ம குடும்பத்திலே வந்துட்டு ஒரு சில இதுகளை வந்துட்டு மேனேஜ் பண்ணத்தான் வேண்டும்.
ஆமா ஆமா, அது புரியுது எனக்கு. இல்ல முதல்வர் கவனத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு
இல்ல முதல்வர் கவனத்துக்கு கட்டாயமாக சென்றால் தான். இப்ப ஏற்கனவே அவங்க வந்துட்டு எங்ககிட்ட சொன்னதே வந்துட்டு கலைஞர், அதாவது முதல்வரையும் தாண்டி முதல்வரோட அப்பா பேரவே பயன்படுத்தி தான் எங்கிட்ட வந்துட்டு கொள்ளையடிச்சாங்க. அதனால வந்துட்டு இன்றைய முதல்வரோட பேரும் இனி வரக்கூடிய நம்ம இளைய தளபதி உதயநிதியோட பேரும் அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னாக்க இவர்களை போன்றவர்களுக்கு முதல்வரோட கவனத்துக்கு சென்றால்தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா இல்ல அப்படின்னாக்க இவங்க இந்த இந்த சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு தலைமைச் செயலகத்துல இருந்து போன் வந்திருக்கு எஸ்பி ஆபீஸ்க்கு, அதன் மூலமா தான் இன்னைக்கு புகாரே இல்லாம ஒருத்தனை கொலை பண்ணிருக்காங்க. அப்புறம் அன்னைக்கும் அதே போலதான் முதல்வரோட பிஏ முதல்வர்கிட்ட கலைஞர்கிட்ட நேரடி எங்களுக்கு லிங்க் அப்படின்னு சொல்லி தான் எங்களை ஏமாத்துனாங்க. ஏன்னா அதெல்லாம் இருக்கிறதுனால தானே இவளுக்கு வேலை வாங்கியிருப்பாங்க அன்னைக்கு. இதுகளெல்லாம் தான் நம்பணும். அதனால வந்துட்டு முதல்வருக்கும் வரக்கூடிய இளைய தளபதி உதயநிதிக்கும் கெட்ட பெயர் வராம இருக்கணும் அப்படின்னாக்க கட்டாயமாக அவங்க இந்த இதுல தலையிட்டு இது எந்த அளவுக்கு உண்மை, இது எந்த அளவுக்கு அவங்க ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு பிடிச்சி அதுக்குரிய தகுந்த தண்டனையை கொடுத்து அவளோட வேலைக்கும் வந்துட்டு ஒரு ஆப்பு வச்சா மட்டும்தான். அதாவது இன்னைக்கு எத்தனை காவலர்களோட வேலை போச்சு, எத்தனை உயிர் வந்துட்டு சேதமாயிருக்கு. அந்த அஜித்குமாரோட உயிர் போச்சு, ஐந்து காவலர்களோட குடும்பம் வந்துட்டு கேள்விக்குறியா இருக்கு இன்னைக்கு. இன்னும் சிபிஐ விசாரணை அப்படின்னு ஒரு முதல்வர் வந்துட்டு உண்மைக்கே இதுல உண்மைத்தன்மை வரணும்ன்றதுக்காக சிபிஐ விசாரணை கொடுத்துருக்காங்க. அப்ப சிபிஐ விசாரணை வரும்பொழுது இந்த மேல்மட்ட அதிகாரி யார் என்னன்றது வந்துட்டு வெளியே வரும். இப்ப இது கூட சேர்ந்து இந்த நிகிதாவையும் வந்துட்டு விசாரிச்சாங்க. நிகிதா, சிவகாமி, அவங்களோட அண்ணன் கவி என்ற வைபவ் சரண் கவி, அவங்க ஒய்ஃபு சுகதேவி, அவங்களோட அண்ணன் வந்துட்டு பகத்சிங், இவங்களை எல்லாம் பிடிச்சி விசாரிச்சாங்க அப்படின்னா தான் இவங்களோட பேரை சொல்லி இனிமேலாவது ஏமாற்றாம இருப்பாங்க. அதனால இனிமேலும் இந்த நம்மளோட முதல்வரோட பேரையோ மற்றவங்களோட பேரையோ பயன்படுத்தாம இன்னும் சிலரோட குடும்பங்கள் பாதிக்காம இருக்கணும் அப்படின்னாக்க தகுந்த நடவடிக்கை எடுத்தா சிறப்பா இருக்குங்க.
சரி, முடிஞ்சா நம்ம நேர்ல சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
சரிங்க, நன்றி ஓகே.
நன்றி நன்றி நன்றி.